ஓம் நமச்சிவாய. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு லாப வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார், புதனும் அங்கேயே இருக்கிறார். இந்த காலத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. உற்சாகமாக நீங்கள் பல வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத முக்கியஸ்தர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். வீடு கட்டுவதற்கு முயற்சித்தீர்கள் என்றால் கடன் எளிதில் கிடைக்கும். புத்தாண்டு பிறக்கும்போது குரு பகவான் மகர ராசிக்கு 4வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இனந்தெரியாத கவலைகள் வந்து போகும். தாயாருக்கு கை கால் வலி போன்ற சிறிய தொல்லைகள் வந்து சரியாகும். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். அரசு விவகாரங்களில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை செலுத்திவிட வேண்டும். சித்தர்களை சந்திக்கும் வாய்ப்பு, அவர்களுடைய ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். வாகன பயணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வழக்குகளில் நிதானம் காட்ட வேண்டும். குரு பகவான் மே மாதல் முதல் வருஷம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டிலேயே இருக்கிறார். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். வறண்டிருந்த பணப்பை கொஞ்சம் நிரம்ப ஆரம்பிக்கும். தடையான காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். குழந்தை பாக்கியம் உண்டாகும் காலம் இது. பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி கிடைக்கும். சிலருக்கு அயல்நாடு செல்லும் வாய்ப்பும் வரும். வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு நீங்கள் போவீர்கள். சொத்து விஷயங்களிலிருந்து வந்த சிக்கல்களுக்கு அதிரையான தீர்வு காண்பீர்கள். வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டினரால் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். இந்த வருஷம் முடிய உங்கள் ராசிக்கு 3இல் ராகு இருக்கிறார், 9இல் கேது இருக்கிறார். ராகு சஞ்சாரப்படி சொத்து வாங்குவீர்கள். பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். சவால்களை சமாளிக்கும் மனோபாவம் அதிகரிக்கும். அரசாங்கத்தினருடைய நட்பு, முக்கியஸ்தர்களுடைய நட்பு கிடைக்கும். நகைகளை அடகு வைத்திருந்தால் நீங்கள் மீட்டு விடுவீர்கள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
ஷேர் மூலம் பணம் வர வாய்ப்பு இருக்கிறது. 9ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். தோல்வி நுப்பாயிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். அடிமனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். உங்களை உதாசீனப்படுத்தியவர்களெல்லாம் உங்கள் உதவியை நாடி வருவார்கள். வீடு மனை வாங்கும் திட்டம் நிறைவேறும். வருஷம் முடியும் வரை பாதச்சனி தொடர்கிறது. வீண் அலைச்சல், டென்ஷன் வந்து போகும். வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும். எதிலும் அறிவுபூர்வமாக நீங்கள் முடிவெடுக்க பாருங்கள். ஓய்வெடுக்க முடியாமல் உழைக்க வேண்டியது வரும். முதலில் இனம் புரியாத கவலைகள் வரும். அவைகள் விலகிவிடும். வீடு வாகன பராமரிப்புக்கு செலவுகளும் அதிகரிக்கும். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரம் செய்பவர்கள் பெரிய அளவில் முதலீடு செய்ய வேண்டாம். ஏப்ரல் மே மாதங்களில் உங்களுடைய நிலுவைத் தொகை வசூலாகும். புது தொடர்புகள் கிடைக்கும். வேலையாட்கள் மறைமுகமாக உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பார்கள். ஜூன் மாதத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். உணவு, மருந்து, இரும்பு, பிளாஸ்டிக் வகைகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அக்டோபர் நவம்பர் மாதங்களில் அதனால் ஆதாயம் உண்டு. உத்தியோகம் பார்ப்பவர்கள் வேலை சுமை அதிகமாகும். மேலதிகாரி உங்களை தவறாக புரிந்து கொள்வார். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திட முன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக யாருக்கும் உதவி செய்யக்கூடாது. மே ஜூன் மாதங்களில் அயல்நாட்டு நிறுவனங்கள் மூலம் புது வாய்ப்புகள் வரும். அக்டோபர் நவம்பர் மாதங்களில் சம்பளம் சலுகைகள் கூடும். இந்த புத்தாண்டு புதிய படிப்பினைகளை உங்களுக்கு தரும். சமூகத்திலும் வாழ்க்கையிலும் வெற்றி பெற சில தெளிவுகள் நீங்கள் தேவை என்பதை கற்றுத்தருவதாகவும் அமையும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் ராகு வழிபாடு மிகச் சிறந்தது. அதோடு சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்கள் கோயிலுக்கு சென்று எள்ளில் தீபமிட்டு ஏற்றி சனி பகவான் சோத்திரத்தை சொல்லி வழிபடுங்கள். நவக்கிரகங்கள் நல்ல அருள் புரியும், வாழ்க்கை மேம்படும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.